எனக்கு ஜன் மாசம் கவர்மெண்ட் விலை கிடைச்சிருக்குற சந்தியா வரவு கோலான தொழில் அஞ்சு பேர் சீதா மேரி அத்திரமணிக்கு வந்து சாமிக்குள்ள சேர்ந்து வரோம் எனக்கு வந்து இந்த இட ரொந்து ரொம்ப நாள் அழிஞ்சிட்டு இருந்துச்சு சந்தியாபுரோட வந்து நல்லா தேவ பண்ணிய அழுது போனேன் சந்தியாபுரோட குடும்பமணி தீர்க்கறதையும் அந்த எண்ணெயை கையில் கரைக்கே இருந்தேன் எனக்கு நல்ல சுகத்தை கொடுத்துட்டாரு சந்தியாபுரு சந்தியாபுருக்கு கோலான கோழத்துக்கு அப்புறம் கோடான கோழி நினைச்சு இரண்டாவது சார்பு என்னன்னா என்னோட மக்களோட குழந்தையோட ஒய்வுக்கு டெல்லிக்காக ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலியில் இருந்து கடை சேர்த்துருந்தாங்க சேர்த்துருக்கா அந்த குழந்தை வந்து பதினோரு மணிக்கும் கருந்துருச்சு குழந்தையோட வெயிட் கூடுனதுனால பத்து நாளைக்கு முன்னாடியே சீர்த்தி மணி எடுத்துட்டாங்க என்ன ஆச்சுன்னா உக்கோட லெவல் போய் ரேட்டு அளவு கொறைச்சு போச்சு குறையும் அவங்க என்னன்னா மதுரை மீனாட்சி நினைச்சாங்க அந்த பொண்ணு வந்து பத்து நாள் ஐசுடைய இருந்துச்சு நான் ஆசிச்சு எட்டாம் ஆறாயிரம் ஆறாயிரம் ஆனாலே அந்த பிள்ளைக்கு நல்லா சுகத்தை கொடுக்கணும் அந்த பிள்ளை பிளேட்லேட்ல அவ்வளவு போடணும் உப்போட அளவு குறையணும்னு நல்லா அழுது கண்ணீரோடு சேமிச்சேன் அந்த குழந்தை தீர்த்தத்திலையும் என்ன அந்த பிள்ளைக்கு அவங்க அம்மாவில கொடுத்து உச்சியும் உள்ளங்களையும் தேய்ச்சி கொடுங்க பெருங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொன்னேன் அவங்க பூசிய உணர்ந்தாலே பேசி விட்டாங்க ரெண்டு நாள் கழிச்சு போனாங்க உப்பு குறைஞ்சு சூழிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்

கூட்டுற தலையில பாட்ட பாடிட்டு சந்தியா பழைய உங்க இடத்துல சுத்தியும் நீரு குறைஞ்சிட்டு இருக்குது இந்த இடத்துல பெரிய நீருள் பார்க்கணும் அது சுழலா தனியா பார்க்கணுமா பாட்டு

போர் போடுற இதுக்காக நாங்கள் எப்போ என்ன வேலை செஞ்சாலும் இந்த சந்தியாகப்பட தீர்க்கமும் எண்ணையும் நாங்கள் வந்து பிரேயர் பண்ணிட்டு வைப்போம் இதுக்கு முன்னாடியும் எங்களுக்கு போர் போடுறப்போ சரியாக எங்களுக்கு தண்ணீர் கொடுத்தாரு இப்போவும் அதே மாதிரி எங்களுக்கு கொடுத்துருக்காரு சரியாக பிறகு கொலான நன்றி அதே போல நான் என்னுடைய பிஹெச்டி வர்க்குக்காக கடந்த பதிமூணு வருஷமாக

எனக்கு நல்லா இருக்குது நிறைய வாங்க சதியா வாங்க என் பேர் ஜெய்சினி என்ன பொண்ணு கேட்காங்க மூணாவது மூணு ஆசை அவருக்கு ரொம்ப காலமாகவே படிக்கும் போது எளிதாக வேலை பார்க்கணும்னு ஒரே ஆசை அவன் வாழ வேலை சந்தியாக்கிட்ட வந்து வாழ வாழை என் மந்தாத்தையும் சந்தியா வந்து பேசிட்டு நீங்களுக்கு அவன் என்னது இந்த குதிரையை செய்த சந்தியாம்பனுக்கு ஒரு 그라든 선전 강가 오늘 뭔 일도 못 보려 살다 이게 연다 आज लोग ऐसे बोला, इंदौर कांग्रेस जल्दी ऐसे करके, ये मामा जल्दी जल्दी कर रहे हैं, आसमान आएगा, आसमान आएगा तूने लबूड़ना, जारी के पागल हो जाएगी तो, लबूड़ना हो जाएगा तो जाएगा, जारी के पागल हो जाएगी तो, लबूड़ना हो जाएगा, या मामा तेरे बोलना, अबा எங்களை எழுதி பாத்ரூமுக்கு போகும்போது காற்று மழையுமா இருந்துச்சு எங்க வீட்டுல வந்து சீக்கிரம் பாத்ரூம்ல போட்டுருக்கு அந்த சீக்கிரம் வந்து இழங்கு கிடக்குன்னு என்ன வந்து எழுதுனாங்க நீ போய் இழங்க இதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க நானும் எழுதி போய் சரி பண்ணதுக்கு போய் நாலு மணிக்கு சரி பண்ணி முடிச்சுட்டு நாங்க வீட்டுக்குள்ளாடி வந்திருந்தோம் என்ன சொன்னாங்க நீ போய் தூங்கு நான் இருக்கேன் அப்படின்னு இல்ல நீங்க வந்து தூங்குங்க இல்ல தொழிலுக்கு போகக்கூடிய ஆட்களை பெறுவாங்க அவங்கள்ட்ட சொல்லணும் இந்த மழையின் காலத்துல யார் வருவாங்க நீங்க வந்து தூங்குங்க இல்ல இல்ல நீ போய் தூங்கு அப்படியே நான் போய் தூங்குறேன் அப்ப சொல்ல ஓடி ஓடி வந்து உணர்ச்சி ஒண்ணுமே இல்லை நெஞ்சில போட்டு அடிச்சேன் போய் அழுதுல கூப்பிட்டு வந்து ஓடி வந்துட்டு இனி எழுப்பி எழும்பல்ல ஒன்று ஓடி போய் சந்தியாபுரியில எதிரும் அருள் அருந்தை எடுத்துட்டு வந்தேன் பசத்து வீட்டுல பயன் வந்துட்டு எருங்க எழும்பல்ல மகன் இந்த வாய கொஞ்ச திறந்து விடுவையா நான் அருள் வந்து அவன் வாயை திறந்தான் அருண் முதல்ல தண்ணியை வைக்க முடியல எண்ணெயை வைச்சேன் எண்ணையை வச்சுட்டு தண்ணியை ஊத்துவேன் தண்ணியை ஊத்துட்ட உடனே அவளை கண்ணே எடுத்துட்டு அவங்க நல்ல இதா இது வாங்கிக்கிறவங்களுக்கு சந்தியாபுரே கோழி நம்பி கடவுள்கிட்ட நடந்தா அவளை சொல்லுவாங்க

நான் கடந்த மூணு வாரமாக நான் வந்து மூணு வாரத்துக்கு முன்னாடி கையில் வந்து எலும்பு காக்கா இருக்கு போய் சொன்னாங்க ஃபேமிலி பார்த்து எக்ஸேட் பார்த்து அதுக்கப்புறமேலுங்க சொன்னாங்க வந்தேன் ஆனால் ஃபர்ஸ்ட்டு வாரம் வந்து ரெண்டு வாரமாக வேண்டியிருந்தப்போ லைட்டாக வழியே இருந்துச்சு ஆனால் போன வாரம் வந்துட்டு நான் ஃபாஸ்ட்டி சொல்கிறேன் வேண்டியதுக்கு வலி வழியில்லை நல்லா வேலை செய்ய முடியுது சந்தியா இருக்கு போனவங்க நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாக பரே வந்தனம் வந்தோம் எங்கள் புனித சந்தியாக பரே